கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். யோசுவா இருபத்தி மூன்று பத்து. உங்களில் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த வாக்கின்படி நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்வார், அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லும் வாழ்விலே எத்தனையோ வாக்குத்தத்தங்களை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அத்தனையும் அவர் சொன்னபடி நிறைவேற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நம்மை சுற்றி இருக்கிற பொல்லாத சத்துருக்களுடைய கைகளுக்கும் பொல்லாத மனிதருடைய எண்ணங்களுக்கும் யோசனைகளுக்கும் நம்மை விலக்கி அவர் பாதுகாத்து அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறாதபடி அவர்களிடத்தில் யுத்தம் பண்ணி நம்மை மீட்க நம் தேவனாகிய கர்த்தர் கடந்து வருகிறார். நம்முடைய ஆத்துமா அருமையானது. அதை துஷ்டர்களுடைய கைகளுக்கும் சிங்கத்தின் கைகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் தப்புவித்து ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து அவருடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து நம்மை மகிழ பண்ணுகிறார். எனவே சூழ்நிலைகள் ஒருவேளை நமக்கு எதிராக இருந்தாலும் நாம் சூழ்நிலையை கண்டு தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்காதபடி சூழ்நிலைக்கும் மேலான நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே நோக்கி பார்த்து அவருடைய கரத்தை பிடித்துக் கொள்வோம். அப்பொழுது நமக்காக நம் தேவனாகிய கர்த்தர் யுத்தம் பண்ண கடந்து வருவார். இந்த உலகத்தை ஜெயித்து ஜெயமாய் வாழ நமக்கு உதவி செய்வார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.